அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி நமக்கு ஒரு அற்புதமான நாளாக வந்து அமைஞ்சிருக்குது. இன்றைக்கி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி மார்ச் மாதத்தின் 4ஆம் தேதி, மாசி மாதத்தின் 20ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமையே இருக்குது. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக மாசி மாதத்திற்குண்டான வளர்பிறை பஞ்சமி திதியானதும் இன்றைக்கி இருக்கிறது கூடுதல் சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பஞ்சமி திதி அப்படிங்கிறது வாராகி அம்மன் வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாளாக கருதப்படுதுங்க. மேலும் இந்த வளர்பிறை பஞ்சமியை ஸ்ரீ பஞ்சமி அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸ்ரீ பஞ்சமி அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கு ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் வாராகி அம்மன் வழிபாடு செய்யும் பக்தர்களாகட்டும், வாராகி அம்மன் வழிபாடு எங்களுக்கு செஞ்சு பழக்கம் இல்லை, அவங்கள வந்து கும்பிட்டதே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களும் நான் நம்ம சேனலில் போட்டிருக்கக்கூடிய ஒரு சில பரிகாரங்களை இன்றைய நாளில் நீங்கள் செய்யும்போது மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும். மேலும் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நாளில் வந்திருக்கக்கூடிய பஞ்சமி அப்படிங்கிறதுனால கோடான கோடி கடன் பிரச்சனையும் தீரும் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே நம்முடைய சேனலில் இந்த நாளில் விளக்கேற்றும் போது ஒரு குறிப்பிட்ட முறையில் வந்து ஏற்றுங்க என்பது குறித்து ஒரு தனி பதிவு போட்டிருக்கிறேன். இதை தாண்டி ஒரே ஒரு வெற்றிலையும் அது கூட 5 மிளகையும் சேர்த்து ஒரு அற்புதமான பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அது செய்வதன் மூலமாக பணமும் சேரும், கடனும் வந்து தீரும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் துவரம்பருப்பு டப்பாவில் ஒரு குறிப்பிட்ட பொருளை மறைச்சி வச்சாலே போதும் செல்வ செழிப்பு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பேன். அதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஈஸியாகவே வந்து செஞ்சு முடிச்சிடலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா 5 5 மிளகை மட்டும் வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அதை செஞ்சீங்க அப்படின்னா 5 நாட்கள்லேயே நம்பவே முடியாத அதிசயங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து நடக்கும். கோடி ரூபாய் நீங்கள் கடன் வாங்கியிருந்தாலும் அது தீர்ப்பதற்குண்டான வழியை இந்த பிரபஞ்சமானது உங்களுக்கு காட்டி கொடுத்துரும். ஏதாவது ஒரு வகையிலேருந்து உங்களுக்கு பணம் சேர்வதற்கான யோகத்தையும் வந்து கொடுத்துரும். இப்போ நான் மேலே சொன்ன அந்த வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் செவ்வாய்க்கிழமை நாளில் செய்யக்கூடிய பரிகாரம். கூடவே இன்றைக்கி நமக்கு வளர்பிறை பஞ்சமியும் இருக்கிறதுனால இந்த நாளில் செய்யும்போது அற்புதமான மாற்றங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில் நடக்கும். இந்த பரிகாரத்தை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சாலும் சரி, இல்லை சும்மா விளையாட்டுக்கு செஞ்சு பார்க்கலாம்னு நினச்சிங்கனாலும் சரி, நிச்சயமாக உங்களுக்கு அது பலன் கொடுத்துரும். இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாருக்கெல்லாம் வீட்டில் எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குது, உடல்நிலை சரியில்லாமல் போயிட்டே இருக்குது, கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்குது, தொடர்ந்து ஏதாவது கஷ்டங்கள் வந்துட்டே இருக்குது, வீட்டில் சண்டை சச்சரவாகவே இருக்குது அப்படின்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதுக்கு பீரியட்ஸாக இருக்கிற பெண்கள் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. மேலும் நீங்கள் வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, வீட்டில் இன்றைக்கி அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் சரி, பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கியிருந்தீங்கனாலும் சரி, தாராளமாக இந்த பரிகாரத்தை செய்யலாம். இது செய்வதற்கு உகந்த நேரம் அப்படின்னு பார்க்கும்போது அப்படி ஒன்றும் பெருசாக நீங்கள் நேரம் காலம் பார்க்க தேவையில்லை. இந்த வீடியோ பார்த்த உடனேயுமே கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்துடலாம். ஒரு காலியான மண்ணகல் வந்து எடுத்துக்கோங்க. புதுசாக எடுத்துக்கணுன்ட்டு கூட அவசியம் கிடையாது. இப்போ கார்த்திகை தீபத்துக்கெல்லாம் வாங்கின விளக்கு வீட்டில் ஏதாவது இருந்துச்சு அப்படிங்கும்போது அதில் ஏதாவது ஒரு மண்ணகல் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக மண்ணகல் தான் எடுத்துக்கணுமா அப்படின்னு கேட்டால், மண்ணகலோ கண்ணாடி பாத்திரமோ பீங்கான் பாத்திரமோ இந்த மூணை தவிர வேறு எதையுமே இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. அதனால் மண் அகல் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கட்டாயம் எல்லாத்துடைய வீட்லேயுமே இருக்கக்கூடிய ஒன்று, பஞ்சபூத தத்துவங்கள் நிறைந்த ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இதுக்கு 3ங்கிற எண்ணிக்கையில் மேலே வந்து மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்ததாக இதில் நமக்கு போடுவதற்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வந்து தேவைப்படுது. செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம கல்லுப்பை வச்சு செய்யக்கூடிய பரிகாரத்துக்கும் அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். மேலும் இந்த கல்லுப்பானது நம்மளுடைய கஷ்டங்களையும் கவலைகளையும் போக்கக்கூடியது, கடன் பிரச்சனையை நீக்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரக்கூடியது. இன்றைக்கி ஸ்ரீ பஞ்சமின்னு சொன்னேன் இல்லையா, மகாலட்சுமி தாயார் வழிபாட்டுக்குரிய நாள்னு. அதனால் கட்டாயம் நீங்கள் இந்த கல்லுப்பு பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். இதுக்கு பூஜை அறையில் நீங்கள் பரிகாரத்துக்குன்னு தனியாக ஒரு பாக்கெட் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா அதுலேருந்து எடுத்துக்கிறது சிறப்பு. இல்லைன்னா உங்கள் வீட்டில் தனியாக ஒரு பேக்கெட் ஓப்பன் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை அந்த மாதிரிலாம் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் சமையலறையில் பயன்படுத்திகிட்டு இருக்கிறதையே எடுத்துக்கலாம். இது எடுக்கும்போது உங்களுடைய வலது கையால் எடுங்க, ரைட் ஹேண்டால் எடுங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து டைட்டாக வந்து நீங்கள் பிடிச்சு எடுக்கணும். இப்படி பிடிச்சிட்டு உடனே வந்து அந்த அகலில் வந்து போடக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் கண்களை மூடி உங்களுடைய கஷ்டங்களெல்லாம் நீங்கணும்னு மனதார மகாலட்சுமி தாயாரை வேண்டிக்கிட்டு அதன் பிறகு தான் இந்த மண்ணகல்ல அந்த கல்லுப்பு வந்து நீங்கள் போடணும். கொஞ்சம் கொஞ்சமாக சிந்தாமல் போடுங்க. அதே மாதிரி இந்த போல் கல்லுப்பு வச்சு நீங்கள் ஒரு பரிகாரம் செய்யும்போது கீழே ஏதாவது ஒரு விரிப்பை விரித்து வச்சு அது மேலே இந்த பரிகாரத்தை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. ஏன்னா கல்லுப்பு தரையில் வந்து சிந்தக்கூடாது. அதனால் ஏதாவது துணி போட்டு அதுக்கு மேலே வச்சு இதை நீங்கள் செய்யுங்க.
அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள் வந்து தேவைப்படுது. இது சமையலறையில் பயன்படுத்துகிற மஞ்சத்தூளையே நீங்கள் தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இந்த கல்லுப்புக்கு மேலே அப்படியே வந்து போட்டு நல்லா ஒரு விரலால் இப்படி அழுத்தம் கொடுத்து தடவுனிங்கன்னா அது ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு வந்துடும். அந்த மாதிரி வந்து நீங்கள் பரப்பி விட்டுருங்க. அதன் பிறகு நமக்கு தேவைப்படுறதுன்னு பார்த்திங்கன்னா கருமிளகு வந்து தேவைப்படுது. சமையலறையில் பயன்படுத்துகிற இந்த மிளகுக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை உண்டு. கஷ்டங்கள், கவலைகள், கடன் பிரச்சனை, நோய்கள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய தன்மை உண்டு. ஏற்கனவே இந்த மிளகு வச்சு தான் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து 2-3 பரிகாரங்கள் இந்த நாளில் செய்கிற மாதிரி கொடுத்துருக்குறேன். ஏன்னா செவ்வாய்க்கிழமை நாளில் எந்த அளவுக்கு நம்ம மிளகை பரிகாரத்துக்கு பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். இதை நீங்கள் 5ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. இப்போது ஒவ்வொரு மிளகாக பொறுமையாக அந்த கல்லுப்பு மேலே நம்ம மஞ்சத்தூள் போட்டு வச்சோம் இல்லையா, அது மேலே அப்படியே வட்ட வடிவில் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வந்து பொறுமையாக வச்சுட்டு வாங்க. இப்படி வைக்கும்போது கஷ்டம் தீரணும்னு சொல்லாதீங்க, பணம் சேரணும், ஆரோக்கியம் பெருகணும், செல்வ நிலை உயரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே நீங்கள் 5 மிளகையும் ஒன்று ஒன்றா வைங்க. இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வந்துடும். அதன் பிறகு இது உங்களுடைய 2 உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு உங்களுடைய கஷ்டங்களெல்லாம் நீங்கின மாதிரி, கடன் பிரச்சனை நீங்கின மாதிரி, நல்ல ஒரு செல்வ நிலை உயர்ந்த மாதிரி கற்பனை பண்ணி பாருங்கள். அதன் பிறகு இதை எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய நிலைவாசல் கதவுக்கு உள்ள, அதாவது இப்போது நம்ம ஹாலில் இருக்கிறோம் அப்படிங்கும்போது கதவை திறந்தோம்னா அந்த கதவு போய் ஒரு இடத்துல அப்படியே ஒதுங்கும் இல்லையா, செவுற்றோரமாக, அந்த சைடு பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் இடம் இருக்கும். அங்கே வந்து கதவு இடிச்சிக்க கூடாதுக்காக அந்த மாதிரி வந்து ஸ்பேஸ் விட்டுருப்பாங்க. அந்த இடத்துல இந்த கல்லுப்பு வந்துட்டு நீங்கள் வச்சிடணும். குழந்தைங்க கை கால் பட்டு சிந்தாத மாதிரி ஜாக்கிரதையாக அந்த மூலையில் இதைய வச்சுருங்க. அதாவது வீட்டுக்குள்ளே தான் வைக்கிறோம், வீட்டினுடைய அந்த ஹால் கதவுக்கு பின்புறம் வந்து நம்ம வைக்கிறோம். இது வந்து அப்படியே இருக்கட்டும். எத்தனை நாள் அப்படியே இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். சனிக்கிழமைங்கும் போது நமக்கு 5வது நாளாக வரும். அந்த 5வது நாள் நீங்கள் இதில் இருக்கிற பொருட்களை எல்லாம் அப்படியே வாஷ் பேசன் சிங்கில் தண்ணியை திருவி விட்டு அதே ஃப்ளோலேயே வந்துட்டு கொட்டி கரைச்சிடலாம். இல்லைன்னா எங்கேயாவது மரம் செடி கொடி அடியில் வந்துட்டு போட்டுடலாம். இது இங்கே வச்சுருக்கக்கூடிய இந்த 5 நாட்களுக்குள்ளாரையே நீங்கள் என்ன கோரிக்கை நிறைவேறணும்னு நினச்சிங்களோ அது நிறைவேறுவதற்கான வேலை வந்து தொடங்கி இருக்கும். இன்னும் கரெக்டாக சொல்லணுன்னா அதில் பாதி வேலையை வந்து அது நிறைவேற்றியும் முடிச்சிருக்கும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.